Genesis I V F, உயிர் பெறும் உங்கள் கனவு.
எங்களுக்கு கல்யாணம் ஆகி ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு. நாங்கள் நடுவில் சின்ன ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதனால் எங்களை தள்ளி போயிடுச்சு எல்லாமே. அப்புறம் செக் பண்ணப்போ எங்களுக்கு வந்து கொஞ்சம் இஷ்யூஸ் இருந்துச்சு. எங்களுக்கு தெரிஞ்ச எங்கள் மாமாவோட ஒய்ஃப் வந்து இங்கே ரெண்டு குழந்தை எடுத்துருக்காங்க இங்கே வந்து ஆல்ரெடி. அவங்க எங்களை ரெஃபர் பண்ணி தான் இங்கே நாங்கள் வந்தோம். அப்புறம் மே யூடியூப் வீடியோஸும் கொஞ்சம் பார்த்தோம். ரேவதி மேடம் யூடியூப் வீடியோஸும் பார்த்தோம். அது எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அவங்க போட்ட வீடியோஸும். அப்புறம் அதனால சத்யாவை பார்த்து இங்கே வரணும்னு ஆசைப்பட்டப்படி அப்புறம் அதனால இங்கே வந்துட்டோம். அப்புறம் வந்துட்டு செக் பண்ணோம். உங்களுக்கு பெருசாக பிரச்சனை இல்லை, ஜஸ்ட் IVF தான். ஆனால் உங்களுக்கு வயசானால இந்த வயசு எங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் ரெண்டும் தேர்ட்டி ஃபைவ் ஆக்சுவலி IVF பண்ணிக்கலாம் சொன்னாங்க. அதனால நாங்கள் சரி சொல்லி ப்ரொசீஜர் ஆரம்பித்தோம். போன மார்ச் வந்தோம். இந்த மார்ச்சில் எங்களுக்கு குழந்தை பிறந்துச்சு. எல்லா மேடம் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ரொம்ப பின்னாடி என்ன வரப்போதும் பயமுறுத்தாமல் அடுத்து ஒரு ரெண்டு ஸ்டெப் மட்டும் ஒரு ஸ்டெப் அதை மட்டும் சொல்லி கரெக்டாக எடுத்து போனாங்க, எங்களை கூப்பிட்டு போனாங்க எல்லா ஸ்டெப்புக்கும். எல்லா ஸ்டாஃப் லேப்லேருந்து கீழே மருந்து கொடுக்குறவங்கலேருந்து இங்கே வார்டு, அப்புறம் மேடம் அவங்க சப்போர்ட்டிங் நர்சஸ் எல்லாருமே ரொம்ப எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. எப்பயுமே வந்து எந்த ஒரு டவுட்டு கேட்டாலும் ரொம்ப இது பண்ண மாட்டாங்க, பொறுமையாக பதில் சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
இது மாதிரி ஆயிரக்கணக்கான தம்பதியர்கள் Genesis I V F மூலமா சிகிச்சை பெற்று இன்னைக்கு குழந்தைங்களோட ஜாலியா இருக்காங்க. இனி குழந்தை இல்ல அப்படிங்கிற கவலையே வேண்டாம். இன்னைக்கு nine three six two seven double five double five ஜீரோக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்க கனவை நிஜமாக்குங்க.